உனக்கெல்லாம் கைங்காலும் சும்மா இருக்காதா? சும்மா இருக்காதா கேட்கேன். ஒரு லைவ் போட்டாலும் லைவ்ல இதே தான் அனுப்பிக்கிட்டு இருக்கா. ஒரு வீடியோ போட்டாலும் 50 வாட்டி இதே தான் அனுப்புதே. இது என்னதுல? உன் மூஞ்ச பார்க்கல அப்படி நாய் நக்கி விட்ட மாதிரி இருக்க. உன் மூஞ்சிக்கு சைஸுக்கு உனக்கு போசுமாரி வேற. ஐயோ ஐயோன்னுக்கிட்டு கீழே உள்ளதை அறுத்து நாய்க்கே போட்டுருவேன். இந்த பின்னால் இருக்கா பாருங்க, காலையில இருந்து இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். மூஞ்ச பார்க்கையில அப்படி இந்த தேவாங்குக்கு வெள்ளி அடிச்சு விட்ட மாதிரி இருக்கான். ரெண்டு எலும்பு காக்கில் சதத்தா இருக்கு. என்ன ஆட்டம் காட்டுதான். மூடிக்கிட்டு இருக்கல குப்பரை போட்டு வாயிலே குத்தி போடுவேன். அப்பாவி போல இருக்கீங்க, இவன் கூட சேராதீங்க, சொல்றதை கேளுங்க. என் கூட சேரக்கூடாதா? ஆமா, இவன் உத்தமே. இவன் சொல்றதை நல்லா கேள. இவன் கூடயே சேர்ந்தால இவனே ஊரை சுத்தி ஒன்னா நம்பர் பொறுக்கி பையன் மாதிரி அலையுதான். ஆமா, ஊர் மேஞ்சவன் இவன் வந்து என் கூட சேரக்கூடாதான். என்ன மாதிரி உத்தமே இந்த ஊர்ல 4 பேர் இருந்தா போதும்ல, நல்ல மழை பெய்யும், நல்லா செழிக்கும்ல. உன் கறி மூஞ்ச பார்த்த உடனே வாரதும் ஓடி போயிரும்ல. பண்ணிக்கு நக்கி விட்ட மாதிரி இருக்கான். இவன் கூட சேராதீங்க. ஏல, நானும் என் சேத்தாரியும் அந்த சாத்தூர் கோயில அணைக்கட்டுல இருந்து வீடியோ போட்டா ஏமுல அதில் இப்படி உத்தரம் கட்டி நாண்டுக்கிட்டு நிற்க நாண்டுக்கிட்டு அவனை பொம்பளையா மாற்றி என்னன்னு இப்படி விட்டுருக்கான். இன்னொருத்தன் எவனு தெரியல, அது பிஆர் எனக்கு தெரிஞ்ச அலமண்டுக்கு. அவன் எனக்கு அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருக்கான். கல்யாணம் கல்லடு போய்க்கணும்ல உனக்கு தான். இன்னொருத்தன் இவன் இந்த மண்டக்கு இருக்கு, மண்டக்கு இருக்கா அந்த கிருக்கான்னு தெரியல. அவனுக்கு எங்கே தான் இருந்து வந்து சேரதான்னு தெரியல. எந்த ஊர்ல இருக்க நீ? நீ எந்த ஊர்ல இருக்க உடனே அங்கே வந்து உன் அவுட்டை பிடிச்சி நான் கிழிக்கேன். ஏம்ல என் சேத்தல இந்த பாடு படுத்திதிய? அவன் வந்து இப்போ வந்து என்னை வச்சு வியாபாரம் பார்க்கணும், இல்லை நான் அவனை வச்சு வியாபாரம் பார்க்கணும்? அவன் அவுட்டை தான் பிளந்துக்கிட்டு இருக்கான். வந்து ஏறிட்டு போங்களே. அவன் ஊருக்கு தலை காட்டணுமால? அவன் வீட்டில் அவனுக்கு கஞ்சி கொடுப்பாங்களே. நீங்கள் பண்ணுத பாட்டுக்கு இதெல்லாம் பார்த்தா எழுத்து ஒரே எழுத்து. கமாண்டு 50 வரைக்கும்னா கமாண்டு இந்த லைக் 50 வரைக்கும்னா கமாண்டு 150 வந்துருக்கு. கரிப்பையிலுக்கு. இந்த வீடியோவை 3 பேருக்கு அனுப்புங்க, உங்கள் மனசுக்கு பிடிச்சவன் கிடப்பான்னு சொன்னாங்க. நானும் நம்பி அனுப்புனேன். அனுப்புனவன் ஒரு மொல்ல மாறிப்ப, ரெண்டாவது அனுப்புனவன் ஒரு முடிச்ச வைக்கிப்ப, மூணாவதா ஒருத்தனுக்கு அனுப்புனேன் பாருங்க, அவன் தான் 1ஆம் நம்பர் ஈத்திரப்பைய பொறுக்கிப்ப. யாரையும் நம்பாதீங்க, யாருக்கும் அனுப்பாதீங்க, புறாடுக்கார பயில்வேன். ஏல, நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு பூ காட்ட போகிறேன். இது என்ன பூன்னு கரெக்டாக பார்த்து சொல்லுங்க. என்ன இங்க பாரு, இது என்ன பூவுன்னு கரெக்டாக எழுதி போடுங்க. எவன் கரெக்டாக சொல்லுதோ அவனுக்கு பெரிய பிளேஸ் இருக்கு, காத்திருக்கு. ஆமாம், இந்த பூவில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்கான். அந்த மரத்தில் ஏறி பிறக்கிற கீழே என்ன தாத்தா சொன்னார், என்ன மருத்துவ குணங்கள்லாம் பெரிய பெரிய மருத்துவ குணங்கள்லாம் இருக்குன்னு சொல்லுதாரு. அது என்ன பூ, இந்த பூவோட பேர் என்னன்னு கரெக்டாக எழுதி போடுங்க. ஏன்னா சும்மா அசிங்கமாக எழுதி போடக்கூடாது. பூ பேர் என்னன்னு அதை மட்டும் எழுதி போடு. ஏன்னா அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் கவுட்டை கிளப்புதே அது இதுன்னு எழுதி போடக்கூடாது. பூ பேரை மட்டும் சொல்லு. அசிங்கமாக எழுதி போடணும் பார்த்தோன்னா கிழிச்சு கிழிச்சு இல்லை பையன்.
பூவை நல்லா பார்த்துக்கிடு. பூ வந்து பாம்பு மாதிரி படம் எடுக்கு. உள்ளே சிவலிங்கம் இருக்காப்புல. உள்ள இந்த பூவை பார்த்தா தெரியும். உள்ள சிவலிங்கம் இருக்காப்புல, மேலடி பாம்பு மாதிரி படம் எடுத்துருக்கு. பூ பேரை கரெக்டாக சொல்லுங்க. ஏன்னா பெரிய ப்ரைஸ் உங்களுக்கு தந்துருக்கேன். ஏல, நான் உங்ககிட்ட ஒரு பூ இது என்ன பூன்னு கேட்டால் தெரிஞ்சால் சொல்லணும், தெரியலன்னா மேலே கீழே எல்லாத்தையும் மூடிக்கிட்டு இருக்கணும். நீங்கள் என்னென்ன பூ எழுதி போட்டுக்கிட்டு இருக்கிய? சாதனா பூ, சூர்யா பூ, திவ்யா பூ, அது என்ன பூல? உனக்கு கொஞ்சமாக மூளை இருக்காதே? மூளை கட்ட போயில அட்டைக்கு இதே தான் எழுதுகல. வாப்புட்டு நான் உடச்சி போடுவேன். வந்து கிறுக்கு வந்து சேருது பாரு எல்லாம். இன்னொரு அதிகமே ஊ பூவா வாக்கில் கொண்டு வந்து திணிச்சு புடியும் திணிச்சு ஊ பூவா. ஒரு 4 பேர் தான் கரெக்டாக எழுதி போட்டிருக்கான். அது நாகலிங்க பூ, சிவலிங்க பூ, அதான் கரெக்டு. ஏன்னா மிச்ச எல்லா பையிலையும் பிடிச்சி அவுட்டை பிடிச்சி கிழிச்சு போடும்ல. என் வாயில் வேற மாதிரி வார்த்தை வந்துட்டு போகுதுல. ஏன் இப்படி நாண்டுக்கிட்டு சாவுறிய? காலையில் எந்திரிச்ச உடனே உன் கறிக்குண்டி வாயன் மூஞ்சில முழிச்சா இன்னைக்கு வேலை விளங்குமா? வேலை விளங்குமாலே நாசமாக தான் போகும். இவெல்லாம் பாம்பு கீழே இருந்து மேலே இன்னைக்கு பீறிக்கிட்டு வந்தது. இப்போ என்ன வாயிலிருந்து ரெண்டு பக்கமும் பீறிக்கிட்டு போகுது பாம்பு. நீ என்ன வேலையில பார்த்துக்கிட்டு இருக்க? உனக்கு வேற வேலை சொல்லி மேலே இல்லையில, இதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கல. கொள்ளை கிள்ளைக்கு போவியா இப்படி காலையிலே? இல்லை சட்டி கணேசன் வாப்புட்ட உடச்சிருவோம்ல. ஆள் சைஸே பாரு, கறிப்பையில. இல்ல ஒவ்வொரு பையிலையும் வண்ட வண்டையா கேட்போம்ல, வண்ட வண்டையா கேட்போம்ல. வாயில வந்தபடி போனபடி கேட்டு கிழிச்சு விடும் கிழிச்சு. ஏமல இப்படி நாட்டுக்கிட்டு சாவுரிய? ஒரு வீடியோ போட்டால் அந்த வீடியோ ஏமல இப்படி அசிங்க அசிங்கமாக எழுதி போட்டுக்கிட்டு இருக்கியே? கேவலம் பிடிச்ச பயலுவா. இப்போ யாருக்கு கோயிலில் இருக்கேன், எவனும் வீடியோ போடுறத பார்த்து ஏதாவது சொல்லுவான்ட்டு அமைதியாக அமைக்கிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா ஒவ்வொரு பையனும் இந்த கவுட்டி பிடிச்சி கிழிச்சு விடும்ல கிழிச்சு. இல்லை மீராமுத்துன்னு கஜினி மாரிமுத்து நான் போனால் சாமி என்ன கோயில் விட்டு ஓடி போயிடுவாரோ? எங்கே ஓடுதாரு? உங்கள் மூஞ்ச பார்த்தாமல ஊருக்கு ஒரு தினம் தலை கட்ட முடியாம அலையுதே நானே. நீங்கள் எழுதி போடுறத கமாண்ட்லாம் பார்த்தா ஒவ்வொரு தினம் காரி துப்பு தான் கேவலப்படுத்துறான். எல்லா பேரும் தோட்டத்துக்கு போய்க்கிட்டோம்ல, தோட்டத்தை போய்த்தோம்னா உங்களுக்கு ஈரமான வெளிப்பட்டு குத்தணும் உலக்க வச்சு.